ஏசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன் நம்முடைய மனம் திடப்பட வேண்டும் சில நேரங்களிலே நாம் கடந்து போகிற பாதைகள் நமக்கு ஒருவரை அனுகூலமாக மில்லாமல் இருக்கலாம் அனுகூலமாகாத ஒரு பாதையிலே நாம் நடந்து போகும் பொழுது நம்முடைய மனம் அலைப்பாய்வதை குறித்து சிந்திக்கிறோம் தியானிக்கிறோம் நம்முடைய மனம் ஒரு நிலவில் இல்லையே எங்கள் மாறி மாறி அமைகிறதே என்று சொல்லி நீ நினைத்திருக்கலாம் ஆனால் தேவடை பிள்ளைகளாகியதாம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க என் தேவை ஜனமே உட மனம் நிலைப்பட வேண்டும் அதற்கு தான் கத்தராகி ஆண்டவனுக்கு வாக்கு பண்ணிக்கதை குறித்து வாசிக்கிறோம் அப்போ புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டை அந்த பட்டணத்தில் அவர்கள் சிவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சீச்சராக்கின பின்பு லிஸ்தீரியாவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோக்காவுக்கும் திரும்பி வந்து சீசுடைய மனதை திடப்படுத்தினார்கள் திருவுடைய பிள்ளையதற்கு முந்தின வசனத்தை நான் வாசித்தோம் ஆனால் அப்போ பவுல் யூதர் மத்தியில் பல போராட்டங்களை கண்டு அவனை கல்லறிந்து அவன் செத்தவன் என்று சொல்லி தூக்கி எறிந்து கொண்டு போனார்கள் ஆனால் பவுலோ எளிமி வந்து மீண்டும் பிரசங்கித்தான் சீசுடைய மனதை திடப்படுத்தினான் பயப்படாதீர்கள் இந்த நாட்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் ஆனாலும் கூட கர்த்தர் நம்மை திடப்படுத்துவேன் என்று சொன்னார் அருமையான தேவ ஜனமே சுவிசேஷத்து நிமித்தமாக நாம் அநேக காரியங்களை சந்திக்க வேண்டி வரலாம் நம்முடைய மனம் திடப்பட வேண்டும் ஆவியானவர் தாமே நம்மை திடப்படுத்துவாராக எப்படி நம்முடைய மனம் திடப்பட வேண்டுமானால் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி நாம் திடப்படுவதற்கு காரணமே நம்முடைய மனம் அலைப்பாயம் இருக்க வேண்டுமானால் நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்க வேண்டும் நம் விசுவாசம் செத்ததல்ல நம்முடைய விசுவாசம் உயிர்ப்பித்தது கத்த சொல்லுகிறார் நான் உயிர்த்தெழுந்தேன் உயிர்த்தெழுந்தபடி நானே நீங்களும் உயிர்த்தெழுந்து சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார் பாவத்தில் அணியாய்த்து மறித்திருந்த நம்மை தேவடைய ஆவையன் உயிர்ப்பித்து நம்மை திடப்படுத்தி சத்தியத்தை அறிவிக்க கத்தனமை தெரிந்து கொண்டார் தேவடைய பிள்ளையே உன் மனம் விசுவாசத்தினாலே நிலைத்திருக்க வேண்டும் விசுவாசம் என்பது காணாத ஒன்று ஆனால் அது கிரிய செய்யும் அந்த விசுவாசத்தில் நாம் நிலைத்திருந்து நாம் அநேகருக்கு புத்தி சொல்லி நாம் உபத்திரங்கள் வழியாகத்தான் நாம் பரலோகம் செல்ல வேண்டும் என்பதை அவளுக்கு நாம் நினைவூட்ட வேண்டும் என கண்பான தேவ பிள்ளை அந்த காண உன்னுடைய மனம் திடப்பட்டிருக்கிறதா வேதத்தை வாசித்து தெய்வ சமூகத்துக்கு கடந்து வா அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிற ஆத்மாவை கர்த்தர் உன்னை நிலைப்படுத்த விரும்புகிறார் என கண்பான தேவ பிள்ளையே இந்த நாட்களில் நாம் நம்முடைய வார்த்தைகளை கேட்பதை காட்டிலும் மனுஷிட வார்த்தைகளை கேட்டு நாம் இருப்பதை காட்டிலும் தேவ வார்த்தைகளை கேட்போம் அந்த வார்த்தை உன்னை நிலைப்படுத்தும் உன் மனதை திடப்படுத்தும் சோர்ந்து போன உள்ளங்களை தூக்கி நிறுத்தும் என்று வேதம் சொல்லுகிறது என கண்பானு தெய்வ பிள்ளை இந்த கால உன்னை திடப்படுத்துகிற தேவன் ஒரு உண்டு என்பதை மறந்து விடக்கூடாது கூடாது ஏனென்றால் நாம் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்பாக பல சந்தித்து சந்தித்துத்தான் போக வேண்டும் உபத்திரவப்பட்டது நல்லது அதனாலும் அது பிரமாணிகளை கற்றுக்கொண்டேன் என்று தாவிது சொல்வதை குறித்து வாசிக்கிறோம் என கண்பானு தெய்வப்பிள்ளை சோர்ந்து போக வேண்டாம் உபத்திரவ நாட்கள் போராட்டங்கள் வரும் பொழுது நம்முடைய மனம் அழைப்பாய வேண்டாம் நாம் கர்த்தரையே சார்ந்து போவோம் அவரே நம்மை நிலைப்படுத்துகிற தேவன் அவருடைய ஆசிவதி இந்த நாட்களை பலப்படுத்துவாராக அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கிறதா என்பதை கேட்டு தெய்வ சமூகத்துக்கு திரும்பி வா உன்னை மீண்டும் அவர் நிலைப்படுத்த விரும்புகிறார் கர்த்ததாமே நம்மை ஆசிர்வதிக்கும்படியாய் நாம் தேவனை நோக்கி பார்ப்போம் கிருவாசனை தண்டைக்கு வந்திருக்கிறோம் ஆண்டவரை பாவங்களும் அக்கர்மங்களும் செய்த எங்களை ரத்தத்தினாலே கழுவி எடுத்து எங்களை நிலைப்படுத்தி விசுவாசத்தினாலே கர்த்தாவை நாங்களும் இடத்துல சேர உதவி கை சோத்திரம் அன்றுரையே கர்த்தாவை நாங்கள் வாசித்த பிரகாரமாக கர்த்தாவை சோத்திரம் அன்றுரே நீர் எங்களுடைய மனதை திடப்படுத்துகிறதுக்காய் சோத்திரம் நம்முடைய ஆவியானவர் கர்த்தாவைகளை கர்த்தாவை எங்களை நன்றி கர்த்தாவை உடைய பிள்ளைகளை காத்து கொண்டு எந்த நாட்கள் நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு நீர் எங்களை மனதை திடப்படுத்தி ஆசிர்வதிக்கும்படியாய் இயேசுவி நாமத்தில் செபிக்கிறேன் நண்பின் நல்ல பிதாவே அமேன் கர்த்த நம் அனைவரோடு மறுப்பாராக அமேன்